எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து KFETA Tamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் சந்தேஷ்.
என்னோட நேம் வந்து நாராயணன்.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு யூடியூப் சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு யூடியூப் சேனல் வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க. ஐடி கம்பெனிஸ்ல எல்லாம் என்ன நடக்குது அப்படின்றது வந்து தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் சார், இப்போ என்னன்னா நம்மளுக்கு பேசிக்கா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கம்பெனி அப்படின்னா நமக்கே தெரியும், அது வந்து அவங்க கிட்ட காசு இல்லை, அவங்களால அந்த கம்பெனியை ரன் பண்ண முடியல அப்படின்னா அவங்க employees கிட்ட சொல்லிடுவாங்க முன்னாடியே, இந்த மாதிரி சம்பளம் வந்து கம்மியா தான்ப்பா, வருமானம் கம்மியா தான்ப்பா இருக்கு, சம்பளம் வந்து எங்களால கொடுக்க முடியாது அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஆனா ஒரு சில கம்பெனிஸ்ல திடீர்னு சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து நாளையில இருந்து வராதீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி திடீர்னு நம்மளை வந்து வேலையை விட்டு நீக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு எந்த விதமான முன்னேற்பாடுகள்லாம் நம்ம வந்து செஞ்சு வைக்கணும் சார்?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வருதுன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்னைக்கு என்ன நடக்கும்ன்றது யாராலையும் கணிக்க முடியாது. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வேலையில இருந்து நீக்கப்படுவது. ஸோ நம்ம ஜாப் வந்து இது சேஃப்டியா இருக்கு, செக்யூரான ஒரு ஜாப் தான், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில எப்போதுமே நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, கோவிட் காலகட்டத்துல எவ்வளோ பேருக்கு வேலை இழந்திருக்காங்க, எவ்வளோ பாதிப்பு உண்டாச்சுன்றது நம்ம எல்லாம் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு சின்ன ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைய புரட்டி போடுன்றது யாரு கூட கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்படி இருக்கிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முடிவுக்கு வந்துடணும். நான் மினிமம் இவ்வளோ மாசம் அல்லது இவ்வளோ வருஷத்துக்குள்ள நான் வந்து இந்த வேலையில இருந்து நான் வெளியே வருவேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வச்சுக்கணும். ஒரு சராசரியா இத்தனை மாசத்துக்குள்ள வெளியே வருவேன்ற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கிட்டு அது ஒரு எமர்ஜென்சி பேக்கப் அந்த பிளானுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய சம்பளத்திலே ஒரு குறுகிய ஒரு மொத்தத்தை வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை வந்து டெவலப் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஒண்ணு, இது எதுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் இப்போ தேவைன்றது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு இப்போ ஜாப் லாஸ் ஆயிருச்சு, அப்போ வீட்டுக்கு செலவுக்கு என்ன பண்றது, யார்கிட்ட போய் கடனை வாங்குறது, கடனை வாங்கினாலும் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு வேலையில இருந்தா தானே நம்மளுக்கு அதை கன்சிஸ்டன்டா அந்த இஎம்ஐயோ ஏதோ கட்ட முடியும். அல்லது ஏற்கனவே கடனை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த கடனுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு என்ன பண்றது, இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. அதனாலவே நம்ம எமர்ஜென்சி ஃபண்டை வந்து ஒரு 6 மாசம்னு சொல்லுவாங்க, ஆனா 1 இயருக்கு ஏற்ப ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருந்தா இன்னும் ஒரு சேஃப்டி நெட்டா தான் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும் மனசுக்குள்ள. அப்போ எவ்வளவு வேணுமாலும் ஒரு புது தொழிலுக்கோ அல்லது புது நிறுவனத்துல வேலை தேடுறதுக்கோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தைரியம் கொடுக்கும், ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் அந்த எமர்ஜென்சி ஃபண்டை பில்ட் பண்ணி வச்சதுனால. அப்ப நம்மளுக்கு பேக்கப் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம மேனேஜ் பண்ணிடலாம், திருப்பி இன்னொரு வாய்ப்பை தேடலாம் அப்படின்றத வந்து நம்ம தைரியமா அதுல வந்து முடிவெடுக்க முடியும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சைடு பை சைடா ஒரு பிசினஸஸ் நீங்க பண்ணலாம். அதாவது வேலையில இருக்கும் போதே ஒரு சைடு பிசினஸா கூட நீங்க வச்சுக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப பாப்புலரா உங்களுக்கு நீங்க வாங்கக்கூடிய ஒரு சம்பள அளவுக்கு அந்த ரெவென்யூ வரலைனாலும் பரவாயில்ல, ஒரு அளவுக்கு உங்களுக்கு அந்த ரெவென்யூ மேனேஜபிளா வந்துச்சுனாலே போதும். ஏன்னா நீங்க வேலையை இழந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா பணத்தோடைய அருமை வந்து உங்களுக்கு புரியும். அப்படி இருக்கிறப்போ வீட்டு செலவுக்கு எவ்வளவு பணம் வருது, எவ்வளவு செலவு ஆகுன்ற ஒரு கணிப்புக்கு வந்து நீங்க ஏற்கனவே பட்ஜெட் பண்ணிருக்கணும். ஒரு நீங்க பட்ஜெட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்காக தான் நான் பட்ஜெட் பற்றி பேசியிருந்தோம். நீங்க அந்த பட்ஜெட் பண்ணும்போது வீட்டுக்கு எவ்வளவு செலவு இருக்குன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ சைடு பை சைடா ஏதாவது பிஸ்னஸ் பண்றது, ஒரு டியூஷன் சொல்லி கொடுக்கறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல மியூசிக் சொல்லி கொடுக்கறது, லாங்குவேஜ். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுசா நீங்க அந்த ஆப்ல லாங்குவேஜ் கத்துருப்பீங்க, அதை நான் வச்சுக்கிட்டே வந்து அதை வச்சுக்கிட்டே வந்து உங்களுடைய காலேஜ்ல இருக்கக்கூடிய ஜூனியர்ஸுக்கு, நீங்க படிச்ச காலேஜ்ல, அல்லது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தம்பியோ தங்கச்சியோ இருக்காங்கன்னா அவங்களுடைய பேட்ச்மேட்ஸ் கிளாஸ்மேட்ஸுக்கு அந்த லாங்குவேஜ் கிளாஸஸ் சொல்லி கொடுக்கறதாகட்டும், இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஹாபி மாதிரி நீங்க ஆரம்பிச்சு அது ஒரு பிசினஸா கூட நீங்க சைட்ல பண்ணலாம். ஈவினிங்ல 1 hour classes மாதிரி கண்டக்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு ஒரு சம்பளத்தை நீங்க எடுத்துக்கலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணத்தை நீங்க திரட்டலாம். அந்த பணத்தை வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கு நீங்க பேக்கப்பா யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சாமர்த்தியமா நீங்க இருக்கிறீங்க, உங்களுடைய தொழிலே உங்களுக்கு நல்ல நாலேஜ், உங்களுக்கு அந்த தொழில் சம்பந்த நாலேஜ் இருக்கு அப்படின்னாலே அதுக்கு ஏற்ப நீங்களும் ஒரு தனியா ஒரு சின்னதா ஒரு குட்டி வெப்சைட் மாதிரி ஆரம்பிச்சு அந்த வெப்சைட்ல நீங்க அந்த தொழிலுக்கு சார்ந்த டெக்னாலஜி என்னமோ அதை சம்பந்தப்பட்ட வீடியோஸை போடலாம், புத்தகங்களை எழுதலாம். அது வந்து இப்போ அமேசான்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்களே பப்ளிஷரா கூட போகலாம். அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது புத்தகங்கள் வந்து பப்ளிஷிங் ஹவுசஸ் தெரியும் அப்படின்னா அவங்க கிட்டவே நேரடியாக நீங்க போகலாம். அல்லது ஒரு புத்தக விழால கூட போனீங்கனாலும் இந்த பப்ளிஷர்ஸ் உடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அந்த புத்தக விழால இந்த பப்ளிஷர் கான்டாக்ட்ஸை வச்சு உங்களுடைய டெக்னிக்கல் நாலேஜ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ப வந்து நீங்க அந்த பப்ளிஷ் பண்ணலாம். புத்தகங்கள்ல காமிக்ஸா கொண்டு வரலாம். ஒரு டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்த ஒரு காமிக்ஸ் வடிவத்துல நீங்க புத்தகமா கொண்டு வரலாம். இதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு வேளை தான் என்னுடைய லைஃப், இது இல்லைன்னா வேற வழியே இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து தவிர்த்து உங்களுடைய டேலண்ட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றத தேடிட்டே இருக்கணும். ஒரு தேடல் தான் நம்மளுடைய வாழ்க்கை. புது புது விஷயங்களை தேடுங்க, புது புது விஷயங்களை கத்துக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொழில்நுட்பம் கூட வளர்ச்சி ஆயிட்டே இருக்கு. ஏஐ அப்படின்னு சொல்றாங்க. ஏஐல இருந்து நிறைய பேர் வேலை வாய்ப்பு வந்து இழக்கிறாங்கன்றாங்க. ஆனா அதே ஏஐ வச்சு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வேலைகளும் நம்ம செய்யலாம் அப்படின்றது, கிரியேட்டிவான வேலைகளும் நம்ம செய்யலான்றதுக்கு நிறைய உதாரணங்கள் கூட நம்ம அப்பப்போ அன்றாட பாக்குறோம். பழைய லீடர்ஸ்களை, பழைய ஆக்டர்ஸ்களை கொண்டு வந்து ஏஐ மூலமா வந்து கிரியேட்டிவான கண்டென்ட்ஸ் வந்து ரெடி பண்ணி யூடியூப்ல போடுற நிறைய சேனல்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்க பண்ணலாம். அதுக்கேற்ப வந்து பாத்தீங்கன்னா டெக்னாலஜி வந்து பயன்படுத்திக்கிட்டு நீங்க முன்னேறலாம்.
ஓகேங்க சார், thank you. Okay, இது இந்த விஷயமும் நம்ம மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும். நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.